ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் வீட்லேயே ஒரே நல்ல ஒரே டைமில் ட்வின்ஸ் கோழி பிறந்திருக்கு. அது குஞ்சும் ஒரே மாதிரி இருக்குது. அதுங்கெல்லாம் கண்டுபிடிச்சிக்குதுங்க. வாங்க இப்போ அந்த ரெண்டு கோழியை பார்க்கலாம்.
நீ இப்போ என்ன சொல்ல வந்த? ரெண்டு ட்வின்ஸு கோழி வந்து ஒரே டைமில் குஞ்சு பொரிச்சிருக்குது. ட்வின்ஸ் கோழி ரெண்டு கோழி.
ம்
ம் ஒரு கோழி பத்து குஞ்சு, இன்னொரு கோழி பத்து குஞ்சு.
இருபது குஞ்சு ஆமான்றீங்களாப்பா?
ம் ம் கொத்திரு போகுது, பக்கத்தில் போகாத. இது ஒரு கோழி, இது ஒரு கோழி.
குஞ்சு இது ஒரு கோழி.
இன்னொரு கோழி இங்கே அந்த பக்கம் இருக்கு.
நீங்கள் அந்த பக்கம் வாங்க. அந்த பக்கம் மாசம் இந்த பக்கமே வாங்க. இந்த பக்கம் கூட இருக்கு. ஆ ஐயா இங்கே தான் இருக்காரு.
இங்கே தான் இருக்காரா? இங்கே ஒருத்தர் இருக்காங்க, அங்கே ஒருத்தங்க இருக்காங்க.
இங்கே ரெண்டு பேருமே ட்வின்ஸ்.
ரெண்டு பேரும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருப்பாங்க.
அதே மாதிரி குஞ்சுங்களும் ஒரே குஞ்சுங்க தான்.
ம் ஒரே டைமில் குஞ்சு பொரிச்சிருக்காங்க இல்லை?
ம் ஒரே டைம் ஒரே நாள்லயே குஞ்சு பிரிச்சுட்டாங்க.
ம்
ஆனால் என்ன, இதோட குஞ்சு அதுக்கிட்ட போணுச்சுன்னா அது கொத்தும், அதோட குஞ்சு இதுக்கிட்ட வந்துச்சுன்னா இதுவும் கொத்தும்.
ம் ம்
ஆனால் இது வட இது வந்து வடபத்திரகாளி அம்மன்.
வனபத்திரகாளி அம்மனா?
ஆமாம், அப்படியே ஆக்ரோஷமாக இருக்கும்.
ம்
கிட்ட போனாலும் கொத்து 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 கொத்துன்னு கொத்தும். சரி,
இங்கேயே போக பார்க்கலாம், எப்படி கொத்துன்னு பார்க்கலாம். குஞ்சு பிடிக்க போனால் தான் கொத்தும்.
கிட்ட வந்து அன்னைக்கு தூக்கிட்டு நான் தெரியாம, நான் இல்லை அப்பா, இது வந்து இந்த கட்டவரில் இந்த இடத்துல கொத்திடுச்சு.
ம் ம்
சரி, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் போய் என்னோட விவசாய வேலையை பார்க்குறேன்.
ம் என்ன வேலை?
வெண்டைக்காய் விதை எடுத்து வச்சிருந்தேன்னா அது நல்லா காஞ்சிருச்சு.
ஆ
சரி, ஃபஸ்ட்டு ஒரு டுபாக்கூர் விதை எடுத்து போட்டுட்டு அது வளர்ந்து
ஆ இப்போ சண்டைக்கு போகிறாங்க.
ஆ அது வளருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வெண்டைக்காய் விதை போடலான்னு இருக்கேன்.
ம் ம் எல்லா கோழி குஞ்சும் ஒரே இதில் சேர்ந்துக்கிட்டாங்க.
ஆனா அதுக்கு வீடே இதுதான். ஆனால் என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா செம்ம சண்டை நடக்கும் இந்த ஏரியாவிலேயே.
ம் இந்த கோழி குஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் மட்டும்தாங்க வெளியில் விடுவோம். மீதி டைம்லாம் பாருங்கள், இவங்களோட வீடு இதுதான், இதுக்குள்ளே தான் இருப்பாங்க. ஏன்னா பகலில் திறந்து விட்டோம்னா வைங்களேன், இந்த கழுகு ரகுடுன்னு சொல்லிட்டு ஒன்று வருதுங்க. அந்த ரகுடுன்னு சொல்லி பார்த்திங்கன்னா சின்னதாக குட்டி புறா மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய கோழி குஞ்செல்லாம் கூட தூக்கிட்டு போயிடுதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா குஞ்சு பொரிச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா அது பார்த்துருச்சுன்னா விடவே விடாது, தூக்கிட்டு ஓடியே போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா வெளியில் விடுறதே இல்லை. ஈவினிங் டைம் மட்டும் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி வெளியில் விட்டுறது. இவங்க பாருங்கள் ஒரு செட்டு, ரெண்டு பேருமே கோழிங்க பார்க்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தாங்க இருப்பாங்க. லைட்டாக தான் வித்தியாசம் இருக்கும். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு கோழி இருக்காங்க, இங்கே ஒரு கோழி இருக்கிறாங்க. லைட்டாக தான் வித்தியாசம் இருக்கும். ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அது எப்படின்னு தெரியல, ஒரே டைமில் குஞ்சு பொரிச்சிருக்கிறாங்க. அதுவும் அவங்க பத்து கோழி, இவங்க பத்து கோழி, அந்த மாதிரி பொரிச்சிருக்கிறாங்க.
ஹாய்
என்ன பண்ணிகிட்ருக்குற நீ? வாட்டர் பாட்டில் ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு தண்ணி அடிச்சிட்ருக்கியா நீ?
ஏன் சொல்றீங்க?
ஆ அழகி இப்போ நல்லா பாய் போட்டு நல்லா படுத்துக்கிச்சு. ஆ
அதான் கட்டிட்டேன். அப்பா வந்தாலும் கட்டேன்.
அதெல்லாம் நைட்டு மட்டும் திறந்துட்டோம், அவ்வளோதான்.
ம்
காட்டே ரவுண்ட் அடிக்கும். கோழிங்களை மேய்க்கும், ஆடை மேய்க்கும். அப்பா ஆடு இங்கேருந்து ஃபாரஸ்ட்டுக்கு போனால் பின்னாடியே வரும். அதுதான் மேய்க்குமே.
ஆமாம்,
வேற எங்கேயாச்சும் நம்ம வீட்டுக்கு வந்தால் இங்கே வந்து அது முதல்ல நின்று ஒவ்வொன்றும் குலைக்கும். அப்படியே கூட்டிகிட்டு போய் அங்கே மேய்ச்சிட்டு இருக்கான். அவன் பாட்டுக்கு அங்கே படுத்துருப்பான்.
ஆட்டையும் கோழியும் அவர் தான் மேய்க்கிறாரு. இங்கே மேயணுன்னா இங்கே தான் மேயணும். இந்த எல்லையை தாண்டி போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. ரெண்டு கோழி குஞ்சு ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்கன்னா வந்து துரத்தி விட்ருவான், எல்லாம் பிரிஞ்சு போங்க அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு செட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த இலையெல்லாம் ஒரே கோழி வேஸ்ட்டு தான். இங்கே பாருங்க, இந்த இலை ஃபுல்லாக ஒரே கோழி வேஸ்ட்டு. கோழிலாம் பார்த்திங்கன்னா இதில் தான் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா தங்கிக்குவாங்க. இதுதான் இவங்களோட இது. இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட வீடு. இந்த ட்வின்ஸ் கோழி இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களோட வீடு. அவங்களுக்குனே இது கட்டினது. எப்படி இருக்குது பாருங்க, கல்லெல்லாம் சைடில் வச்சு எதுவும் உள்ளே வராத மாதிரி பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க, இங்கே இருக்காங்க. பொபோ பொபோ. ம் அழகி பாரு என்ன பண்ணிகிட்ருக்குறான்னு. அழகி போதுமாடா உனக்கு பாயி? ஆ வீட்டிலேருந்து ரெண்டு பாய் அதையும் கொண்டு வந்து போட்டிங்க வச்சாச்சு. ஆ இப்போ அவுத்து விடணும். ம் இப்போ அவுத்து விடணும் அவனை.
அவ்வளோதான்.
அவுத்து விட்டா நல்லா ஜாலியாக எல்லாத்தையும் துரத்திட்டு விளாண்டுட்டு இருப்போம்.
அது மட்டும் இல்லை, அங்கே பார்த்து கோழி அரிசி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்
பார்த்து குலைச்சிட்டு இருக்கிறான்.
ம் ஆமாம்.
சாப்பிடவே கூடாது, சாப்பிட்டீங்கன்னா உங்களை அடிப்பேன் அப்படின்ட்டு.
ம் நீங்கள் அரிசி சாப்பிட்டா இவனுக்கு பிடிக்கிறது இல்லை. அப்புறம் இவனுக்கு சாப்பாடு போட்டால் மட்டும் வந்து சாப்பிட்றாங்கல்ல. ஆ ஆ பாரு பாரு, எதுக்கு இப்படி குலைக்கிறான்? அவுத்தோட சொல்லியா?
அவுத்துட சொல்லியும் குலைப்பான்.
ம்
ஆடு அவுத்துட்டுனா அதுக்கும் குலைப்பான். கோழி மேய்ச்சாலும் அதுக்கும் குலைப்பான். வந்து காது
வாங்க பாருங்க.
எப்படி எகிறுது பாரு.
மட்டும்தான்.
ம் அடி வாங்குற பாரு.
ஆனா விட மாட்டேன்.
ம் தண்ணி போதா கல்கி?
ம் ம்
போதா? ஆ ஓஸ் பைப் எடுத்து விடலாமா?
இது வந்து ரகட் ரகடை வந்து தூக்கிட்டு போயிருமா,
ம்
ம்
அதனால அப்பா வந்து என்னையும் கல்கியும் காவலுக்கு நிற்க சொன்னாங்க.
ம் ம்
எல்லா கோழியும் மேய்ச்சிட்டு இருக்கு, இதுவும் மேய்ச்சிட்டு இருக்கு.
ம்
அதனால நானும் கல்கியும் தான் காவல் காக்குறோம்.
ம்
அங்க பாருங்கம்மா, புஷ்பா டான்ஸ். புஷ்பா தோ
யாரு? ம்
கையில நடப்பாரு இப்படி. நம்ம என்ன கையில நடக்கிறோம், ஒரு கால் நடப்பாரு இப்படி.
எந்த கோழி?
ஐயோ இந்த கோழி தான்.
பொறிக்கோழியா?
ஆ
ம் பாரேன், துரத்துறது பாரேன். ஒருத்தருங்க பக்கத்தில் போகக்கூடாது.
எனக்கு கொஞ்சம் ஊத்து, எனக்கு இது வரைக்கும் ஊத்து போதும். எப்படி
கோழி குஞ்சு இருக்கா?
ஆ அதெல்லாம் அங்கதான் இருக்குது.
அது பில்லெல்லாம் கொத்த சொல்லி பழகி கொடுத்துட்ருக்கு. ம் க்யூட்டாக இருக்குல்ல குட்டி குட்டியாக கோழி குஞ்சு.
மட்டும் இல்ல,
ம் ஒயிட்டு, பிளாக்கு, அப்புறம்
ஒயிட் பிளாக் பிரவுனு.
ப்ரௌனு. ஆ ப்ரௌனு மூணு கலரில் இருக்குது. ரகுடு மட்டும் வந்து பார்த்துச்சுன்னா வையேன் அப்படியே அள்ளிட்டு போயிடும்.
பத்திரகாளியம்மா பத்திரகாளியா ஆடிடுவாங்க.
ம் அங்கே பாரு, அங்கே ஒரு கோழி இருக்கிறாங்க. அதோ அந்த சந்துக்குள்ளே பாருங்க, அதோ அங்கே ஒரு கோழி இருக்குது. போபோ போபோ.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய். இந்த கோழி குஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா I love Hen அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாய் வந்து இது ஒரு அழகான மூமெண்ட்டாக வரும். இது கீச்சைனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு வீடியோ எடுங்கம்மா. இதுல கை பட்டுக்கோ. திருப்பி எடுத்து திருப்பி கூட பண்ணிக்கலாம். சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி காட்டுனா வாங்க வாங்க வாங்க. கடைசியில புடி, கடைசியில பிடிச்சா பசங்க இப்படி காமிச்சிடலாம்.